கருவேப்பிலை 2 கொத்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் அது. ஸோ எத்தனை பேருக்கு இதோட பேர் தெரியும்? எத்தனை பேர் இது வந்து ரெகுலராக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, டிஷ்ஷை ரெடி பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ இதுக்கு பேர் தான் பிரண்டை. ஸோ இன்றைக்கி வந்து பிரண்டை சட்னி தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ இது வந்து தெரியாமல் கூட பசங்கக்கிட்ட அப்படியே குச்சி கொடுத்துட்டு கடிக்க வச்சிடாதீங்க. நார்மலாக லைக் பீன்ஸு, கேரட்டு அந்த மாதிரி கடிக்கிற மாதிரி தயவுசெய்து பசங்கக்கிட்ட கொடுத்துடாதீங்க. ரொம்பவே நாக்கெல்லாம் வெந்துடும். Because அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எங்கள் தனிஷ்கா தெரியாமல் வந்து இதை நாக்கில் கடிச்சிட்டா, கடிச்ச உடனே நாக்கு ஃபுல்லாகவே கொப்பளம் போட்டுச்சு. ஸோ அவ்வளோ பவர்ஃபுல். கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே நம்ம இதை க்ளீன் பண்ணோம். வெறும் கையில் க்ளீன் பண்ணோன்னாலும் கையெல்லாம் அரிக்கும். ஸோ அதனால் இதை வந்து எதனா க்ளவுஸ் இருந்தால் க்ளவுஸ் போட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது வந்து நம்மளுக்கு இப்போது பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேயும் சந்தையில், சூப்பர் மார்க்கெட்ஸ் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. பட் இது மோஸ்ட்டாக வர்றது பார்த்திங்கன்னா வில்லேஜில் தான். ஸோ வில்லேஜில் தான் நம்மளுக்கு நிறைய இடத்துல இதை வந்து காட்டில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த காட்டில் சும்மா ஜஸ்ட் எதுவும் இல்லை, இந்த மாதிரி கார்னர்ஸ் இருக்குது இல்லைங்களா, இதை நம்மளையும் இது ஒரே பீஸ் இருந்தாலே போதும். ஒரு பாட்டில் வந்து நம்ம வச்சு விட்டாலே இது நம்மளுக்கு சூப்பராக வந்துடும். ஓகேங்களா? நம்மளே நம்ம பாட்டில் வச்சு நம்ம வீட்லேயே நீங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கலாம், எங்கே இருந்தாலும் சரி இதை வந்து நீங்கள் வளர்க்கலாம். ஸோ இப்போ இதை எப்படி க்ளீன் பண்ணுறதை நம்ம பார்க்கலாம். ஸோ நானே இன்றைக்கி சந்தையில் தான் வாங்கிட்டு வந்தேன் ஒரு கட்டு 20 ரூபா கொடுத்து. இப்போ க்ளவுஸ் போட்டுக்கலாம். ஸோ இது மாதிரி க்ளவுஸ் போட்டுடலாம். அப்போ வந்து கைக்கு எதுவுமே ஆகாது. க்ளவுஸ் போட்டாச்சு. இப்போது இந்த கார்னர் பீஸை ஒன்று ஒன்றா ஒடிச்சு எடுத்துடலாம். ஒடிச்சிட்டு இந்த மாதிரி இந்த நாரை எடுக்கணும் நம்ம. ஸோ இந்த மாதிரி இருக்கிற நாரை தான் நம்ம எடுத்துடணும்.
நாலு சைட்ஸ்லேயும் இருக்கிற நாரை எடுத்துட்டோன்னா க்ளீன் ஆகிடும். உள்ளே இருக்கிற போர்ஷன் எதுவுமே பண்ணாதீங்க. இந்த மாதிரி நார் எடுத்துடலாம். நம்ம வேணும்னா கத்தி வச்சு கூட க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ க்ளவுஸ் கவர் போட்டதுனால கரெக்டாக வரல. அப்படி கவரை வேணாம், வெறும் கையிலே நான் பண்ணுறதுனாலும் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ஆயில் தேய்ச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக நார் எடுத்துட்டேன். க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். நார் எடுத்த உடனே எந்த மாதிரி வரும் பாருங்கள். இந்த மாதிரியே நம்ம வாங்கிட்டு வந்த மொத்தத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நமக்கு ஈஸியாக நார் வந்துடுது. கொஞ்சம் சின்னதானா தான் கஷ்டம். ஸோ இப்படி புடும்போதே உங்களுக்கு வந்துடும் பாருங்க. கையில் இப்படி ஒடிக்கும் போதே உங்களுக்கு நார் வந்துடும் தனியாக. கையிலேயே ஈஸியாக எடுத்துடலாம். கத்தி விட கையிலேயே ஈஸியாக எடுத்துடலாம்.
எவ்வளோ க்ளீனாக வருது இல்லைங்களா? ஸோ ஆனால் ரொம்ப டைம் எடுக்கும். இது ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு பொறுமையாக உக்காந்து நம்ம க்ளீன் பண்ணோம். நம்ம வந்து ஆஃபீஸுக்கு போகிறவங்க அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக பண்ணோன்னா கண்டிப்பாக முடியாது, ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ பாருங்கள், கிளியராக எல்லா நாலு பக்கமும் எவ்வளோ க்ளீனாக தோல் வந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாகவே நம்ம பொறுமையாக பண்ணால் மட்டும்தான், கொஞ்சம் அங்கங்கே தோல் விட்டிங்கனாலும் சாப்பிட முடியாது. ஸோ கிளியராக இந்த மாதிரி மொத்தத்தையும் எடுத்துடணும். எடுத்துட்டு இதை நம்ம கட் பண்ணி அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி போட்டுடலாம். ஜாயின் ஜாயின் கொஞ்சம் ரிஸ்காக தான் இருக்குது. ஏன்னா கவர் வேறு இந்த கத்திக்கு வந்து செட் ஆகலை, நழுவி நழுவி வெளியே வருது. ஸோ கையில் பட்டால் எங்கே நமிக்குமோன்ற ஒரு சின்ன பயம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக தோல் எடுத்துகிட்டே இருந்தால் கத்தி வச்சுட்டே எடுத்துடலாம் ஈஸியாக. ஸோ ரொம்ப நேரமாக நான் பண்ணியும் பாருங்கள் எவ்வளோ பண்ணியிருக்கேன், இவ்வளோ தான் எடுத்திருக்கேனே. ஸோ என்ன இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ரொம்பனா ஒரு 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண 6:30 வரைக்கும் ஆயிடுச்சு. க்ளீன் பண்ணால் இவ்வளோ தான் நம்மளுக்கு கிடைச்சது. ஒரு கட்டுக்கு இவ்வளோ தான் கிடைச்சிது. என்ன தான் நான் க்ளவுஸ் போட்டு க்ளீன் பண்ணாலும் இந்த விரல் எல்லாமே எனக்கு நமிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ஃபைனலாக முடிச்சிட்டேன். இன்னும் ஒரே ஒரு இது இருக்குது, இதை மட்டும் க்ளீன் பண்ணிட்டேன்னா நம்ம க்ளீனிங் ப்ராசஸ் வந்து முடிஞ்சிடும். ஸோ இப்படி போட்டு இழுக்கும் போது அந்த கை கொஞ்சம் நமிக்குது. நிறைய வேஸ்டேஜ் இருக்குது. அதோட உள்பக்கம் சதை அப்படின்றது கொஞ்சம்தான், அந்த நாறு தோலே நிறைய இருக்குது.
ஸோ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் சட்னி பண்ணேன். அதுக்கடுத்து இப்போ தான் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். Because செய்யும் முறை எல்லாமே தெரியும் இல்லைங்களா? அது தெரியலன்னா தான் நம்மளுக்கு கஷ்டம். ஸோ செய்யும் முறை தெரியும். க்ளீனிங் ப்ராசஸ் தான் லாஸ்ட் டைம் ஹஸ்பண்ட் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாரு. இந்த வாட்டி என்னை மாட்ட விட்டு அவர் எஸ்கேப் ஆகிட்டார். ஸோ நான் ஒண்டியே க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. ஸோ ஓகே, க்ளீனிங் முடிஞ்சாச்சு. இப்போ க்ளீன் பண்ண அந்த பகுதி எவ்வளோ வேஸ்டேஜ் இருக்குன்னு பார்க்கலாமா? வெயிட் பண்ணி காட்டுறேன். ஸோ எத்தனை பேருக்கு பிரண்டை அவியல், துவையல், சட்னி எதோ ஒரு பேர் வச்சு நம்மளுக்கு சொல்கிறாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது. பிரண்டை சட்னினாலே முடிஞ்சிச்சு. ஸோ ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு மெத்தடில் சொல்லுவாங்க. வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு இந்த க்ளீனிங் எல்லாம் அவ்வளோவா தெரியாது. அதனால் ரொம்ப டைம் எடுத்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸுக்கு போயிடுச்சு. ஆனால் அந்த விரலெல்லாம் நல்லா நமிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இத்தனைக்கும் க்ளவுஸ் போட்டே நமிக்குதுன்னா அப்படியே நான் க்ளீன் பண்ணியிருந்தேன்னா என்னோடய விரலெல்லாம் என்ன ஆயிருக்கும். ஸோ ரொம்ப உஷாராக இருங்க நண்பர்களே. ஒரு வழியாக இடுப்பு வலியும் ப்ளஸ் க்ளீனிங்கும் முடிஞ்சிச்சு. ஸோ முடிச்சிட்டேன். வாங்க இப்போ வந்து எவ்வளோ வேஸ்ட்டு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இதெல்லாமே வேஸ்ட்டு. எடுத்த அந்த நார் அதோட இவ்வளோ தான் நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஒரு 2 பேர் சாப்பிட்ற அவ்வளோ நம்ம சட்னியை அரைச்சிக்கலாம். ஸோ சட்னி செய்கிற முறையை பார்க்கணுமா? வெயிட் பண்ணுங்கள். அடுத்த ப்ராசஸ் வந்து சட்னி எப்படி செய்கிறது, என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வேணும் அப்படின்றது தான். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இப்போ பிரண்டை சட்னி பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். தேங்காய் அரை கப் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி புளி ஒரு லெமன் சைஸ்க்கு, குட்டி லெமன் சைஸ்க்கு, காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி, பூண்டு வந்து ஒரு 10 பல், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பிரண்டையை தனியாக போட்டு நம்ம நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம சாப்பிடும்போது வந்து நாக்கை வந்து நல்லா கடிக்கும், நமிக்கும். ஓகேங்களா? அதனால் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பிரண்டையை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம்.
ஆயில் சேர்த்துடலாம். இதில் வந்து பிரண்டை வாஷ் பண்ணி ஆல்ரெடி வச்சுருக்கேன். நல்லா தண்ணியும் விட்டுச்சு. இப்போ இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஃப்ரை பண்ணுறோமோ அவ்வளோவும் அந்த கடிக்கிறது, அதை அந்த நமிக்கிற இது போயிடும். ஸோ இந்த லெவலுக்கு வந்து செவந்தாலே போதும். இப்போ நம்ம இதை பவுலுக்கு மாற்றிடலாம். ஸோ அது அந்த கடாயில் நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த கடாயில் வந்து எடுத்து வச்சதெல்லாம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். இதுலேயே உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிடலாம். ஸோ அடுத்தது பூண்டு ஆட் பண்ணிடலாம். அடுத்தது வெங்காயம், வரமிளகா, காஞ்ச மிளகா எது வேணாலும் சொல்லிக்கலாம். ஸோ அதையும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுலேயே எடுத்து வச்ச தேங்காவும் ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் என்ன எடுத்து வச்சோம்? ஆமாம், புளி. புளி போட்டு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நமிச்சல் வந்து அவ்வளோவா இருக்காது. ஒரு கொட்டை புளி போட்டாச்சு. இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிடலாம்.
ஸோ இந்த லெவலுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆற விட்டுடலாம். ஃபேன் காற்றுல வச்சுட்டு ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கு அடுத்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிச்சு. இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது உப்பு சேர்த்துடலாம். ஸோ இந்த மாதிரி சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு சேம் அதே வறுத்தோம் இல்லைங்களா, அந்த கடாயே வச்சுருக்கேன். இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துடலாம். ஸோ எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம ஆஸ் யூஷுவல் சேர்க்குற கடுகை சேர்த்துடலாம். ஸோ இந்த மாதிரி கடுகு வெடிக்கிற சவுண்ட் கேட்கும் போதே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலை 2 கொத்து இதை எடுத்து அந்த சட்னிக்குள்ளே ஆட் பண்ணிடலாம். திருப்பி நீங்கள் சட்னியை போட்டு வதக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. தாளிச்சு இப்படி போட்டாலே போதும் நம்மளுக்கு. ஸோ சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாப்பாடு, சப்பாத்தி, தோசை இதுக்கெல்லாமே சூப்பராக இந்த சட்னி வந்து ஷூட் ஆகும். நீங்கள் வந்து இப்போதைக்கு நான் சாப்பாடோட தான் சாப்பிட போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஸோ சுட சுட சாப்பாடு ரெடியாக இருக்குது. நம்ம போட்டு சாப்பிட்டு பார்க்கலாமா? ஸோ சாப்பாடு தட்டில் போட்டேன். இப்போ இந்த சட்னியை நம்ம ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடலாம். சாப்பாடு தட்டில் போட்டாச்சு. பிசைஞ்சு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, மற்றபடி காரமும் நல்லா தூக்கலாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. நிஜமாக சொல்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சும்மா சொல்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். க்ளீன் பண்ணும்போது மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பசங்களை வச்சுட்டு கிட்ட க்ளீன் பண்ண போகாதீங்க. அதே மாதிரி வந்து பிரண்டை வந்து பசி எடுக்காதவங்க, நம்ம குழந்தை பசி சாப்பிட்றதே இல்லை, சாப்பிட்ணுன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்கெல்லாம் இந்த பிரண்டை சட்னி பண்ணி நீங்கள் பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள். நல்லா பசி எடுக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்குது. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பிரண்டை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்து அவங்களும் ட்ரை பண்ணட்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.